வணக்கம் நண்பர்கள். நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து இலங்கை நாணயங்கள் வந்து என்னோட கலெக்ஷன்ஸில் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட வந்து நான் ஸ்கூல் டைமில் இதெல்லாம் வந்து தீவிரமாக கலெக்ட் பண்ணது. இதெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தது, அந்த மாதிரி தான் இது. நான் எங்கேயும் வாங்கலை, எதையும் நண்பர்கள் கொடுத்தது தான் இது. வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வெளியிடப்பட்ட இரண்டு ரூபாய் நாணயம். அது பக்கத்தில் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் வெளியிடப்பட்ட இரண்டு ரூபாய் நாணயம் இருக்குது. இப்போது இந்த கரன்சி பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து ரொம்ப பழைய கண்டிஷனில் இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து வெளியிட்டிருக்காங்க இந்த நாணயம். அது ஒன்று இருக்குது. அப்புறம் ரெண்டாயிரத்தி இரண்டில் வெளியிடப்பட்ட அஞ்சு ரூபாய் நாணயம், இலங்கை நாணயம், அவங்களோட எம்ப்ளம் போட்டிருக்கு பாருங்கள், அதை வீடியோவில் பார்க்குறீங்க. அப்போ ஒரு பத்து ரூபாய் நாணயம் வந்து இது எனக்கு வந்து ஒரு நண்பர் கொடுத்தார். ஜீவான்ற நண்பர் எனக்கு வந்து இலங்கை தமிழர், அவர் அவர் கொடுத்தது தான் இது. அவர் வந்து ஒரு பத்து ரூபாய் நாணயம் கொடுத்தாரு, அதுவும் இருக்குது. அதே மாதிரி அந்த பத்து ரூபாய் தாளும் அவர் தான் கொடுத்தாரு. இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் வெளியிடப்பட்ட பத்து ரூபாய் தாள். இன்றைக்கி செல்லுமா தெரியாது, அது அந்த கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்கேன்.